Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் சாப்பிட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்று சொல்லுவார்கள். செரிமான கோளாறு உள்ளவர்கள் அதை சாப்பிடலாம். இந்த சுண்டைக்காய் வயிற்றுக்கு நன்மை தரக்கூடியது. இப்போ உடம்புக்கெல்லாம் நன்மை தராதா அப்படின்னு ஒரு குறு கேள்வி உங்களுக்கு தோன்றலாம். சுண்டைக்காய் சுண்டைக்காய் அளவு வந்துக்கிட்டு என்ன சேட்டை பண்ணுறாயா அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காயை பற்றி சொல்லும்போது ஆமாம், தம்மா துண்டு சுண்டைக்காய் அளவு இருந்துக்கிட்டு என்ன சேட்டை பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சுண்டைக்காய் அவ்வளவு நல்லது செய்யும். சுண்டைக்காய் சாப்பிட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்று சொல்லுவார்கள் சித்த மருத்துவத்தில். almaa சித்த மருத்துவமனையில் சுண்டைக்காய் சூரணம் என்றே இருக்கிறது. சுண்டை வற்றல் சூரணம், அதில் இன்னும் சில மூலிகையெல்லாம் போட்டு சுண்டை வற்றல் சூரணம் என்று சொல்லுவோம். செரிமான கோளாறு உள்ளவர்கள் அதை சாப்பிடலாம். சுண்டைக்காயை சாப்பிடலாம், அவசியம் சாப்பிடணும். தினந்தோறும் கூட சாப்பிடலாம். சுண்டை வற்றலை நீங்கள் பவுடராக்கி பொடியாக்கி வைத்துக்கொண்டு தினந்தோறும் சோற்றில் பிசைந்து, சுடு சோற்றில் பிசைந்து சாப்பிட்டு வந்தால் குடல் புழுக்கள் நீங்கும். குடலில் உள்ள புழுக்கள் நீங்கும், குடல் புண்கள் போகும், மூல வியாதிக்கு ரொம்ப நல்லது, நெஞ்செரிச்சல் போகும், உடம்பில் கெட்ட கிருமிகள் தேங்காது. இந்த சுண்டைக்காய் என்பது வயிற்றுக்கு நன்மை தரக்கூடியது. இப்போ உடம்புக்கெல்லாம் நன்மை தராதா அப்படின்னு ஒரு குறு கேள்வி உங்களுக்கு தோன்றலாம், இல்லை கேட்க வேண்டும் என்றும் தோன்றும். ஐயா, ஒரு உணவு வயிற்றுக்கு நல்லது தருகிறது என்று சொன்னால் உடம்புக்கு முழுமைக்கும் நல்லது தருகிறது என்று அர்த்தம். அடிப்படை விதியே அதுதான். மையத்தில் இருக்கிறது வயிறு, உடம்பின் மையத்தில் இருக்கிறது. அந்த வயிற்றில் போகக்கூடிய உணவு நன்றாக செரிமானமாகி வயிற்றுக்கு நன்மை செய்கிறது என்று சொன்னால் உடல் முழுக்க தேவைப்படக்கூடிய அனைத்து சத்துக்களும் நமக்கு கிடைக்கிறது என்று அர்த்தம். அதில் சுண்டைக்காய் என்பது முதலிடம் வகிக்கிறது. சுண்டைக்காய் வற்றல் செய்து சாப்பிடலாம், சுண்டைக்காய் சாம்பார் வைத்து சாப்பிடலாம், சுண்டைக்காய் வத்தல் குழம்பு வைத்து சாப்பிடலாம், சுண்டைக்காயை வந்து முருங்கைக்காயோடு இணைத்து சாப்பிடலாம், சுண்டைக்காயை வந்து தனியாக பொரித்து சாப்பிடலாம். அந்த சுண்டைக்காயை லேசாக கீறிவிட வேண்டும். அதில் பால் சுண்டைக்காய் இருக்கிறது, காட்டு சுண்டைக்காய் இருக்கிறது, சாதாரண சுண்டைக்காய் இருக்கிறது. பெரும்பாலும் பால் சுண்டைக்காயைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த காட்டு சுண்டைக்காய் சிறிய அளவில் இருக்கும்.
அந்த சிறிய அளவில் இருக்கக்கூடிய காட்டு சுண்டைக்காயில் பலவிதமான சத்துக்கள் இருக்கிறது. அந்த காட்டு சுண்டைக்காயினுடைய அந்த ஒரு செடியினுடைய ஒரு பகுதியை உடைத்து அப்படியே தூசி படிந்திருக்கிற அந்த தண்ணீரில் போட்டோம் என்று சொன்னால் இந்த தண்ணீரில் உள்ள தூசுக்கள் எல்லாம் விலகிவிடும். பழங்காலத்தில் பழங்குடியின மக்கள் இந்த தேங்கி காட்டுகளில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்துகிறார்கள். நானும் அதை பயன்படுத்தி பார்த்தேன், எப்படி சுத்தமாகிறது என்று. உண்மையாகவே சுத்தமாகிறது. அப்போ வயிறை எவ்வளவு சுத்தப்படுத்தும் என்று பாருங்கள். காட்டு சுண்டைக்காய் இப்போது பரவலாக கிடைக்கிறது. இந்த வளையலின் மூலமாக நிறைய நீ தீமைகளும் கிடைக்கிறது, நன்மைகளும் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட நன்மைகளும் கிடைக்கிறது. அதனால் எல்லோரும் சுண்டைக்காயை சாப்பிடுங்கள். வாரத்திற்கு இரண்டு நாட்கள் சாப்பிட வேண்டும், கண்டிப்பாக சாப்பிடுங்கள். ஏன் இதை மட்டும் ஏன் வாரத்துக்கு இரண்டு நாள், மற்றதெல்லாம் பத்து நாள் பதினைந்து நாள் என்று சொல்கிறீர்களே, இதை மட்டும் ஏன் இரண்டு நாள் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்பதும் எனக்கு புரிகிறது. காரணம், நாம் இன்னைக்கு உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாம் நஞ்சு கலந்திருக்கிறது, ரசாயன உரங்கள் கலந்திருக்கிறது. பல நாட்கள் நாம் வந்து அதை இந்த பூதம் ஒன்று வைக்கிறது வீட்டிலே, அதில் வைத்திருந்து சூடுபடுத்தி மீண்டும் மீண்டும் சாப்பிடுகிறோம். அதனால் கெட்ட கிருமிகள் உருவாகிறது. இந்த இரிட்டபிள் பவுல் சிம்டம்ஸ் என்று சொல்வார்கள், ஐபிஎஸ் இருக்கிறது என்று சொல்வார்கள் மருத்துவர்கள். அதற்கு ஒரு சிறந்த பொருள் சுண்டைக்காய். சுண்டைக்காயை எந்த வடிவில் சாப்பிட்டாலும் இரிட்டபிள் பவுல் சிம்டம்ஸ் போய்விடும். அற்புதமான ஒரு பத்து நாள் சாப்பிடுங்கள், அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். ஆனால் சுண்டைக்காயில் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. தீமைகள் ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னால், பொதுவாக சுண்டைக்காய் சாப்பிடுவதில் தீமைகள் எதுவும் இல்லை.